ஹல்லேலூயா. தேவன் நிறைவேற்ற நம்பிக்கை வீண் போகலைங்க, குறித்திருக்கிறது நிறைவேற்றினார். அதுதான் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமை. முன்னிலைமையை குறித்து அற்பமாய் பார்த்த கண்களை பின்னிலைமையை ஆச்சரியமாய் பார்க்க வைத்தவர் ஆண்டவர்.
Amen. Jesus.
எத்தனை பேர் நம்புறீங்க?
Yes.
இன்னைக்கு பத்து பேர் அற்பமா பார்க்கறதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவங்க தான் உங்களை இப்படி ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஆண்டவர் அவங்க என்ன இப்படி பார்க்கறாங்க, அவங்கள அடிங்க ஆண்டவரே. ஏ அடிச்சேன்னா நாளைக்கு யாருப்பா உன்னை பார்க்கறதுக்கு? நம்ம எல்லாம் என்ன என்ன நமக்குன்னு சில நேரத்தில் ஆண்டவர் ஒ- ஒவ்வொரு விதத்துல நடத்துவார். சில விதங்கள் எப்படி நடத்துவார்? உன்னோடு போராடினவர்களை ஆ, அப்படியும் அவர் நடத்துவார்.
தேடி
இன்னொரு விதத்துல நடத்துவார், சத்துருக்களுக்கு முன்பாக.
பந்தியா.
அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாரையும் வச்சிருப்பார், உங்க கூடவே வளர விடுவார். ஆமென். எஜமான் தூங்கும் போது சத்துருக்கள் வந்து களையை விதைச்சிட்டு போயிட்டாங்க. களையும் கூட வளரும் போது உடனே வந்து ஆண்டவரே இந்த களையை ஏதாவது பண்ணுங்க, வளரட்டு. என்ன ஆண்டவரை எப்படி வளர விடுறீங்க? வளரட்டு. ஒரு நாளை நான் குறித்திருக்கிறேன், அப்பந்தான் அந்த கதிரோட வேல்யூவே தெரியும். உன் முன்னாடி சத்துரு வளருவதை குறித்து பயப்படாதே. தேவன் குறித்த நாளில் உன்னுடைய மதிப்பு இன்னது என்பதை உலகம் அறியும். ஆமென்.